மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து ஸ்நாக்ஸ் என்னன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பானிபூரி. ஆனால் பூரிக்கு தேவையான தண்ணி ஒழுங்கா காமி. பட்டாணி உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கு ஸ்நாக்ஸு மேலே தூவுறதுக்காக வெங்காயம். அதை உங்களாண்ட காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் பால் மாறிக்கின்னு நம்ம பசங்களை நம்ம தான் அழகாக நோய் வந்து வர வைக்கிறது. அதனால் உங்களாண்ட கெஞ்சி கேட்குறேன், வடையோ சமோசாவோ எந்த ஒரு ஸ்நாக்ஸோ பானிபூரி தயவு செஞ்சு வெளியில் வாங்கியே கொடுக்காதீங்க. ஏன்னு சொன்னேன்னா, அவங்க செய்கிறது அதை சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு கேன்சர் வருதான். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து வெளியில் இருக்கிற ஃபுட்டு பானிபூரி அவ்வளோ வாங்கி தராதீங்க. உங்களால் முடிஞ்சது எதுவும் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் பார்த்து குழந்தைங்களுக்கு கற்றுக்குன்னு செஞ்சு கொடுங்க. எவ்வளோ யூடியூப்பில் வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்து நம்ம கற்றுக்கலாம் அழகாக. இதில் என்ன பெருமை இருக்குது நமக்கு? ஒன்றுமே கிடையாது. அதில் பார்த்து கற்றுக்கலாம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம குழந்தைங்களுக்கும் உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க நம்ம பிள்ளைங்க. இப்போ பாருங்கள், எனக்கு சுத்தமாக ரெஸ்ட்டு கிடையாது. கடைக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் வீட்டுக்கு போகிறதுனால எனக்கு சுத்தமாக ரெஸ்ட்டு கிடையாது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இந்த கடை வந்து 4 நாள் லீவ் விட்டுட்டோம். அதனால் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாரி ஸ்நாக்ஸ் சின்னதாக செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஸ்பெஷல் வந்து இதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு தமிழனுக்கு, மேலே தூக்கி எடு. சூப்பராக நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கற்றுக்குன்னு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. இன்றைக்கி மதியானம் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரசமும் மாட்டுக்கறி தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். நீங்களும் இன்றைக்கி ஸ்பெஷல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இதெல்லாம் ஒரு வீடியோவா இவ சொல்கிறாளே அப்படின்லாம் நினைக்காதீங்க. எங்களுக்கு தெரிஞ்சது உங்களாண்ட ஷேர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நானே பயங்கரமாக ஒரு அழுக்கு மூட்டையாக இருக்கிறேன். ஏன்னா இந்த பசங்களுக்கு நம்ம வீட்டில் சுத்தமாக காற்று வசதி கிடையாது. அதனால் வேறு வேறையாக வந்து ஆகி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். இவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் ஃப்ரெஷ்ஷாக ஆகி கண்டிப்பாக உங்களை வந்து பார்க்குறேன். சாப்பிடும்போது பசங்களை காமிக்கிறேன் நான், சரிங்களா? எப்படி நம்ம பிள்ளைங்க சாப்பிட போகுதுன்னு நீங்களே பாருங்கள்.